ஊர்லேயும் மக்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது இதயத்திலிருந்து வரணும் அதை எழுதி வச்சு படிக்கிறது நீங்கள் எனக்கு எனக்கு சம்மந்த மேலே அதை ட்ரம்ப் கிட்ட கொடுத்தா கூட அவர் வந்து மேடையில் நின்று தமிழ்நாட்டில் இது பிரச்சனைன்ட்டு பேசிட்டு போவல வேறு இருக்கிற ஒரு சூழ்நிலை இல்லை அதிமுக ஒரு சூழ்நிலை தான் அதை காலையில் ஓபிஎஸ் வந்து டெல்லி பயணம் பண்ணுறாரு இல்லை அதில் என்ன நம்ம கருத்து சொல்ல முடியும் அவங்க ஒரு கூட்டணி வச்சிருக்கிறாங்க மத்தியில் ஆளுகிற பாரதிய ஜனதாவோட அந்த கட்சி தலைமைகளை போய் சந்திக்க வேண்டிய தேவை இருக்கும் தானே அதில் என்ன கருத்து இருக்கு அதில் ஒன்றும் அதே போல இந்த தொடர்ந்து அதிமுக பிரச்சனையில் அதாவது பாஜகவை சேர்ந்த அமைச்சர்கள் சந்திக்கிறது எந்த விஷயம் பாஜக பாஜக சென்ற ஜனநாயகம் அதிமுக சூழல் இருக்கு ஆனால் ஒவ்வொரு முடியும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்பொழுது அவங்க சென்ற அமித்ஷாவியோ மோடியோ பார்க்கறதுக்கு அவங்க கட்சி இல்லை பலமுறை சொல்லிட்டேன் அது அவங்க கட்சி பிரச்சனை அதை அவங்க சரி பண்ணிப்பாங்க அதில் போய் நம்ம ஒரு கருத்தை சொல்கிறது வந்து ரொம்ப நாகரீகமற்றதாக இருக்கும் அது நல்ல அது அது அவசியமற்றது

நீங்கள் என்ன இருந்தாலும் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் மக்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது இதயத்திலிருந்து வரணும் அதை எழுதி வச்சு படிக்கிறது நீங்கள் எனக்கு எனக்கு சம்மந்தம் மேலே அந்த ட்ரம்ப் கிட்ட கொடுத்தா கூட அவர் வந்து மேடையில் நின்று தமிழ்நாட்டில் இது பிரச்சனைன்ட்டு பேசிட்டு போவல வேற வந்து விஜய ரொம்ப பாட்டு என்ன இல்ல அப்படி இல்லை அவர் ரெண்டையும் சேர்த்து கொண்டு வர்றார்ல அண்ணா யாரு திமுகவின்னு தோற்றுனர் எம்ஜிஆர் யாரு ஆ திமுகவின்னு தோற்றுனர் ரெண்டுமே பிரச்சினைங்கிற ரெண்டையும் ஒன்னா தூக்கிட்டு வந்தா அப்புறம் நீங்க செய்யணும்னு சொல்லுங்க என்ன செய்யலான்னு என்ன சொல்லுங்க வேற யாருங்கிற அண்ணா மேல நமக்கு பெருமதிப்பு உண்டு ஏன்னா அவரை குறை சொல்ல முடியாது அவர் கஷ்டப்பட்டு வந்து நாற்பத்தொம்பதில் ஆரம்பித்து அறுபத்தேழில் ஆட்சியை கைப்பற்றி ரெண் ஒன்றையாண்டுகள் தான் இருக்கிறது அதோட இறந்து அவர் ஆட்சியில் குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் ஆனால் அவர் அரசியலுக்கு வந்த பிறகு தான் தமிழருடைய வரலாறு இலக்கியமெல்லாம் அரசியல் மேடையில் பேசப்பட்டது அந்த பெருமை அந்த நன்மை அவர் மேலே அந்த நன்மதிப்பு தமிழ் மக்களுக்கு என்றைக்கும் மாறாது அது அது அண்ணாவை வச்சுட்டா அண்ணா யாருன்னு ஒரு அரை மணி நேரம் பேசணும்ல எம்ஜி எம்ஜிஆராக வைக்கிறீங்க நான் சொல்கிறேன் இந்த நாட்டில் கல்வியை மருத்துவத்தை தனியார்மயப்படுத்தின பெருந்தகை எம்ஜிஆர் தான் தமிழ் பயிற்று மொழியாக இருந்ததை மாற்றி ஆங்கிலத்தை பயிற்று மொழியாக மாற்றின பெருமகனும் அவர் தான் முல்லை பெரியாற்று அணை நீர் அணை இருக்குல்ல அதை பாதுகாக்கிற உரிமை எனக்கு இருந்தது அதை கேரளாவுக்கு தாரை பார்த்து கொடுத்த பெருமகனும் அவர் தான் இதெல்லாம் கொஞ்சம் பேசணும்ல எனக்கு ஒரு நண்பதி பேருக்கு எங்கள் அண்ணனுக்கு ஒரு தந்தை போல இருந்து உதவுனா இருந்தேன் எங்கள் விடுதலைக்கு அதை அதை மதிக்கிறோம் போச்சோம் பட் இதெல்லாம் எப்படியாக இருக்கிறது அதெல்லாம் கிடையாதுங்க நடி நான் நீ என்னை திரைப்படத்தில் இருந்தால் நான் ரசிகனை சந்திச்சுலாம் ஒரு கேள்வியின் முடிவு நான் ரசிகனை சந்திச்சேன்னா நீ ரசிகனை சந்திச்சலாம் சரி நானும் நடித்தேன் நீன்னு நடித்தேன் நீ ரசிகனை சந்திச்சியா நான் ரசிகனை சந்திச்சேன் நான் மக்களை சந்தித்தேன் நீ ரசியனை சந்திக்க இரண்டாயிரத்தி அறுபத்தி நாம் தமிழர் கட்சி வந்து கூட்டணி வாய்ப்பு இருக்கா சார் வாய்ப்பில்ல ராஜான்னு எத்தனை தர சொன்னேன் நான் போட்டிட்டுட்டேன் நேற்று கூட ஆறு வேட்பாளரை அறிவிச்சுட்டேன் திருப்பி திருப்பி இதை கட்டிக்கிட்டு இருக்கூடாது இந்த நான்கு ஆண்டுகளில் திமுக நீங்கள் திமுகவின் செயல்பாடு ஒரு அதிகாரத்தில் இருக்கிற அரசியல் கட்சி ஆட்சியில் இருக்கிற கட்சியினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது உங்கள் கருத்து என்னென்னு கேட்குற நிலைமையில் இருக்குது